நமது பிரதான மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஆடுகளின் கண்ணோட்டத்தில் சங்கீதம் இருபத்தி மூன்றை குறித்து நாம் தியானிக்கலாம். இருபத்தி மூன்றாவது சங்கீதம் யாவே தேவனை ஆராதிக்கும் எபிரேயர்களால் எழுதப்பட்ட எல்லா சங்கீதங்களை காட்டிலும் மிக அற்புதமான ஒரு சங்கீதமாகும். இந்த சங்கீதத்தின் அர்த்தத்தை மத்திய கிழக்கின் ஒரு செம்மறியாட்டின் பார்வையில் பார்க்கும் போதுதான் நமக்கு மிகவும் தெளிவாகிறது. ஆடு பயந்திருந்தாலும் பசியுடன் இருந்தாலும் படுக்காது. தங்களுக்கு உணவளித்து பாதுகாக்கும் மேய்ப்பர் இருந்தால் மட்டுமே அவை படுக்கும். சங்கீதம் இருபத்தி மூன்று இரண்டு. நம்முடைய பிரதான மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடம் வந்து பயப்படாதிருங்கள் என்று கூறும் போது நாம் சமாதானத்தோட படுத்துக் கொள்கிறோம். ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நீங்கள் இதை காணலாம். இரண்டாவதாக, ஆடுகளின் மூக்கு மற்றும் வாய் ஒன்றை ஒன்று ஒட்டி இருப்பதால் ஓடும் தண்ணீரிலிருந்து குடிக்க முடியாது. ஆடுகளின் இந்த குறையை அறிந்த மேய்ப்பர் அவற்றை அமைதியான நீர்நிலைகளுக்கே அழைத்துச் செல்வார். சங்கீதம் இருபத்தி மூன்று இரண்டாவது வசனம். மூன்றாவது, செம்மறி ஆடுகள் அறியாமையினால் புல்லை மேய்ந்து கொண்டிருக்கும் போது கொடிய விஷ பாம்புகள் குழியிலிருந்து எழுந்து வந்து ஆடுகளை கொட்டிவிடும். எனவே மத்திய கிழக்கு மேய்ப்பர்கள் அவற்றை மேய விடுவதற்கு முன்பு ஆடுகளை தாக்க பாம்புகள் எழுந்து வருவதை தடுக்க அந்த துளைகளில் பன்றியின் எண்ணெயை ஊற்றுவார்கள். பாம்புகள் மேலே வர முயற்சிக்கும் போது அதிக பிசுபிசுப்பான எண்ணெயானது பாம்பு மேலே வருவதை தடுக்கிறது. அப்படி வந்தாலும் அது சறுக்கி மீண்டும் பள்ளத்தில் வழுக்கி விழுந்துவிடும். சத்துருக்களின் முன்னிலையில் ஆடுகள் தங்கள் விருந்தை அனுபவிக்கின்றன. சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்தாவது வசனம். நான்காவதாக, தினமும் காலையில் சூரிய ஒளியில் அழைத்து செல்வதற்கு முன் ஆடுகளின் உடலை குளிர்விக்க எண்ணெய் பூசுவார்கள். அது மட்டுமல்லாமல் ஆடுகள் தங்கள் உடலை சொரிய முயற்சிக்கும் போது எண்ணெய் இல்லாமல் இருந்தால் சிரங்கு போன்ற ஒருவித தோல் வியாதி வரலாம். சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்தாவது வசனம். பழைய ஏற்பாட்டில் தேவன் தம்முடைய எண்ணங்களை எசேக்கியேல் மூலமாக வெளிப்படுத்துகிறார். அவருடைய மேய்ப்பர்கள் தங்கள் மந்தையை மேய்க்காமல் தங்களை தாங்களே மேய்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறார். எசேக்கியேல் முப்பத்தி நான்காவது அதிகாரத்தில் நீங்கள் இதை வாசிக்கலாம். மேய்ப்பர்கள் புத்தி இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் தங்கள் சொந்த வழியிலே நடக்கிறார்கள் மற்றும் ஒவ்வொருவரும் அவரவர் சொந்த ஆதாயத்தை தேடுகிறார்கள் என்று ஏசாயா ஐம்பத்தி ஆறு பதினோராவது வசனத்தில் நாம் வாசிக்க முடியும். ஆட்டுக்குட்டிகளை பற்றியும் ஒரு குறிப்பை கூறிவிட்டு நான் முடிக்கிறேன். ஆட்டுக்குட்டிகள் பின்தங்கி இருப்பதற்கு பெயர் பெற்றவை. அவைகள் திசை திரும்பி அலைந்து திரியும் போக்குடையவைகள். அவைகள் சீக்கிரமே சோர்வடைந்து விடும். இதையெல்லாம் அறிந்த ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை வழிநடத்த கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே கர்த்தருக்கு உகந்தவர்களாயிருக்க அவருடைய வழிகளில் நாம் நடப்போமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.
கர்த்தரென் மேய்ப்பர், நான் தாழ்ச்சியடையேன். கர்த்தரென் மேய்ப்பர், அது ஒன்று போதுமே. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார். அமர்ந்த தண்ணீரண்டையில் கொண்டு சென்றிடுவார். அவர் எந்தன் ஆத்துமாவை என்றும் தேற்றிடுவார். நீதியின் பாதையில் என்னை நடத்திடுவார். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீரும் கோலும் உம் தடியும் என்னை தேற்றும். தேவரீரும் கோலும் உம் தடியும் என்னை தேற்றும். என் சத்துருவின் முள்நிலையில் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்கின்றீர். என் பாத்திரம் என்றுமே நிரம்பி வழிந்திடுமே. என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்கின்றீர். என் பாத்திரம் என்றுமே நிரம்பி வழிந்திடுமே. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடர்ந்திடுமே. நானும் உடைய வீட்டிலே என்றும் நிலைத்திருப்பேன். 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 கர்த்தரன் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தரன் மேய்ப்பர், அது ஒன்று போதுமே. கர்த்தரன் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தரன் மேய்ப்பர், அது ஒன்று போதுமே.